சிஸ்டர் பிரின்சியும் அவர் கணவர் லியோ ராகேஷும் திருச்சியில் சுப்பிரமணியபுரத்துக்கு ஆட்டோவில் போகிறாங்க. அப்போது சிஸ்டர் பிரின்சிக்கு ஒரு சுபாவம், எங்கே போனாலும் ஆண்டவரை பற்றி சொல்லிடணும், யாரையாவது பிடிச்சி விசாரித்து அந்த மாதிரி ஒரு நினப்பில் அந்த ஆட்டோக்காரர்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. உங்களை எப்படி இருக்கிறீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தைகள் இருக்குதா, குடும்பத்தை எப்படி ரன் பண்ணுறீங்க, போதுமான வருமானம் வருதா, ஆண்டவர் தான் உங்களை ஒரு நாள் விபத்துலேருந்து காப்பாற்றின்னு வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஆட்டோக்காரருக்கு கொஞ்சம் கோபம் வருது. அப்போ அவர் கணவர் லியோ ராகேஷ் என்ன சொல்கிறாரு, ஏமா நீ நற்செய்தி சொல்றியா துர்ச்செய்தி சொல்றியா, அவருக்கு கோவப்படுறாரு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த வீடியோவை பார்ப்போம் வாங்க.
மனைவிக்கு வந்து ஒரு பெரிய பலமும் பலவீனம் என்ன அப்படின்னா, யாரை பார்த்தாலும் சுவிசேஷம் சொல்லுவா. ஆட்டோல போறோம் அப்படின்னா அந்த ஆட்டோக்காரன் அண்ணா எப்படிண்ணா இருக்கீங்க, கல்யாணம் ஆயிடுச்சாண்ணா, எத்தனை பிள்ளைங்கண்ணா அப்படிலாம் சொல்லி எப்படி நான் ரன் பண்றீங்க ஃபேமிலியா அப்படின்னு பேசி அதுக்கப்புறம் ஆண்டவர் பத்தி ஏதாவது சொல்லுவா. திருச்சி பட்டணத்துல நாங்க ஒரு நாள் வந்து பஸ்ல இறங்கி சுப்பிரமணியபுரம் வரைக்கும் ஆட்டோல போக வேண்டியிருந்துச்சு. ஓலா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டி இருந்துச்சு, வாதை உன் கூடாரத்தை அன்னைக்கு அது ஆட்டோல. அப்போ இவ வந்து அண்ணா நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு, ஆமாமா அப்படின்ட்டான். அப்படியே பேசிட்டு இருந்தவர் நிறைய அவிசுவாசமான சில வார்த்தைகளை சொல்ல, அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இவன் வந்து பயங்கர காரசாரமா பேச்சு போகுது, அவர் கோவம் வருது பயங்கரமா. ஒரு பொண்ணு நீ எப்படிலாம் பேசக்கூடாதுமா, ஆண்டவர் நீ கீழே வந்துட்டா நம்ம தானே எந்திரிக்கணும், ஆண்டவரை கைப்பிடிச்சு தூக்கி விடுறாரு அப்படின்னு அவர் பேசுறாரு. இவன் சொல்றா, இல்ல இல்ல கர்த்தர் நினைச்சா உங்களை எப்பயோ எத்தனை ஆக்சிடென்ட்ல உங்களை எடுத்துருப்பாருனே, ஆண்டவர் உங்களை உயிரோட வச்சிருக்காரு. நான் நான் பக்கத்துல உட்காந்துருக்கேன். நான் சொன்னேன், நீ சுவிசேஷம் சொல்றியா துர்ச்செய்தி சொல்றியா, தயவு செஞ்சு. அவன் நிறுத்துற மாதிரி இல்லை. அந்த ஆள் நல்ல கோவம் வந்து திட்டும் போது சொல்லுவா, அண்ணா நீங்க எனக்கு அண்ணன் மாதிரியே இருக்கீங்கண்ணே. உடனே அந்த ஆள் ஆஃப் ஆயிருவான். நான் எப்படா சுப்பிரமணியபுரம் வரும் அப்படின்னு உயிரை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். இறங்கும் போது உடனே இவன் நடு ரோட்ல உங்களுக்கு அவர் ஜோம் பண்றீங்க ஜோ, அவர் ஆமன்லாம் சொல்லவே இல்லை. இவன் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சு சுவிசேஷம் சொல்லும் போதெல்லாம் உங்க கிரீடத்துல ஒரு ஒரு ஸ்டோன்ஸ் வைக்கிறார்.
கிறிஸ்தவர்களுக்கு இப்போ ஒரு சுபாவம், ஒரு பழக்கம் வந்துட்டு இருக்குது. எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் முகம் தெரியாதவர்கள்கிட்ட நம்ம பழகுறனா கூட பார்க்குறனா கூட அவங்கள கிட்ட இயேசு கிறிஸ்தை பற்றி சொல்லிடணும். இயேசு கிறிஸ்தா உண்மையான தெய்வம், அவரை ஏற்றுக்குங்க, அவருக்கு ரொம்ப வல்லமை உள்ளவர், அவர் அதிசய அற்புதங்கள் செய்வார், உங்களுக்கு வியாதி வராது, அப்போ எல்லா பிரச்சனையிலேருந்து நீங்கள் காக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிடணும். உங்களுக்கு அவர் நமக்காக மரித்தாரு, உயிர்த்தெழுந்தாரு அப்படின்னு மற்றவங்களுக்கு சொல்லிடணும். அந்த ஒரு எண்ணம் தான் இந்த பிரின்சிக்கு இருக்குது. அதனால அந்த ஆட்டோக்காரர்கிட்ட பேச்சு கொடுத்து அவர் கொஞ்சம் கோபப்பட்ட அளவுக்கு போயிடுச்சு. இங்கே ஒரு மனிதனை நம்ம பார்க்கணும்னு வச்சுக்கோ, இயேசு கிறிஸ்தை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறோம். அப்போது இயேசு கிறிஸ்து படைத்த மனிதனுக்கு, மனித சரீரத்துக்கு என்ன தேவையோ, இந்த சரீரமானது வியாதிக்குள்ளாக்கப்படுகிற ஒரு தன்மையுடையது, வலிகள் நிறைந்த ஒரு சரீரம் தான் இந்த நம்முடைய உடல். இப்படி இந்த வியாதி வராத இருக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லணும். ஆனால் உங்களுக்கு ஏதாவது வியாதி இருக்கானா, ஏதாவது பலவீனம் இருக்கா, உங்களுக்கு உடல் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்து அவர் ஏதாவது வலியோ வியாதியோ சொன்னால் அதுக்கேற்ற ஒரு வைத்தியம் சொல்லணும்.
அடுத்ததா, அண்ணா நீங்கள் பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறீங்களா, பல பரவாயில்லையா, உங்கள் வருமானம் போதுமா இருக்குதா, பிள்ளைகள் படிக்கிறாங்களா, அவங்க இல்லை சம்பாதிக்கிறாங்களா, அவங்கள நல்லா படிக்க வைங்க, நல்ல வேலைக்கு அனுப்புங்க அப்படின்னு ஒரு பொதுவான அறிவுரையை கூறணும். ஒரு மனிதனுடைய தேவையின் அடிப்படையில் தான் இந்த பைபிளை எழுதி வச்சுக்குது. அதெல்லாம் இவர் இந்த பிரின்ஸுக்கு புரியாது. அதனால இந்த ஆட்டோக்காரர்கிட்ட போகிற இடம்லாம், மக்களை பார்க்குற இடம்லாம் இது மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு எல்லாருமே பிரின்சி அல்லாதவர்கள் கூட கிறிஸ்தவர்கள் இப்படி தான் எல்லார்ட்டையும் பேசின்னு வராங்க. இது அவங்களுக்கும் பயன் தராது, பேசுறவங்களுக்கும் பயன் தராது, கேட்குறவங்களுக்கும் பயன் தராது, அவர் அதை சொல்கிறவங்களுக்கும் பயன் தராது. நாம் என்ன சொல்லணும்னா இதுதான் சொல்லணும். கர்த்தர் படைத்த இந்த சரீரத்தை நல்லா பார்த்துக்குங்க, ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, வியாதி வராது இருக்கிறது இதெல்லாம் வழி, உணவு கட்டுப்பாடாக இருங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, இப்படி சொல்லணும். இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, பாட்டு பாடுங்க, சர்ச்சைக்கு போங்க, இது ஏன் சொல்லிட்டு இருந்தா எப்படி ஒரு மனிதனுக்கு ஒரு நல்ல செய்தி போய் சேரும்? அது துர்ச்செய்தி தான். இது கடவுளை மட்டுமே சொல்றது ஒரு துர்ச்செய்தி. இன்னைக்கு சர்ச்சிலெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு துர்ச்செய்தி தான் பரப்பின்னு இருக்காங்க. அது சொல்ற பாஸ்டருக்கும் பயன் இல்லை, கேட்குற நமக்கும் அது பயன் இல்லாததான் போகுது. நம்முடைய வாழ்க்கையில வறுமை ஒழியில, வியாதி ஒழியில, பலவீனத்தோடு தான் இன்னைக்கு இருந்துங்கிறோம். இப்படியெல்லாம் போயிருக்குது நம்ம நிலைமை. அப்போ இங்கே ஒரு மனிதனுக்கு தேவையானது என்ன? ஒரு திடகாத்திரமான உடல், ஒரு ஆரோக்கியமான உடல், நம்முடைய குடும்பம் ஒரு செழிப்பாக இருக்க வேண்டும், அதற்குண்டான வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டும். அதை தான் மற்றவர்கிட்ட நம்ம பேசி புரிய வச்சு, நீங்க பொறுப்பா இருங்க, பிள்ளைகளை இப்படி பார்த்துங்க, ஆரோக்கியம் நீங்களும் ஆரோக்கியமா இருங்க, பிள்ளைகளையும் ஆரோக்கியமா வச்சுக்கோங்க, குடும்பத்தை ஆரோக்கியமா வச்சுங்க, எல்லாருக்கும் கல்வியில எல்லாம் முன்னேற்றம் கொடுங்க அப்படின்னு நல்ல ஒரு அறிவுரையை கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். இதுதான் சொல்லணும். அதுதான் சொல்ல சொல்றாரு இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து என்னையா போய் எல்லார்ட்டையும் சொல்லு, அதை சொல்லல. ஒரு மனிதனுக்கு தேவையான ஆரோக்கியத்தை எடுத்து சொல்லு, ஒரு மனிதன் ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு என்னென்ன வழி இந்த உலகத்துல இருக்குது அதெல்லாம் சொல்லு. அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. என்னையா போய் சொல்லு, இயேசு கிறிஸ்து ஏத்துங்க, இயேசு கிறிஸ்து ரொம்ப நல்லவர், இயேசு கிறிஸ்து அதிசயமானவர் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடாதுன்றாரு. சொல்ல தேவையில்லை. இயேசு கிறிஸ்து நல்லவர் வல்லவர்னு சொல்லிட்டா நமக்கு ஆயிரம் லட்சம் கோடிகளமா கொட்டி போகுது. அப்படி ஒன்றும் கிடையாது. இங்க இந்த உலகத்திலே உலக நியதிய சமுதாயத்திலே நம்முடைய பழக்க வழக்கங்களை சரியா செஞ்சா தான் இங்க நமக்கு லாபம் கைக்கூடி வருது, காசு கைக்கூடி வருது. அதை விட்டுட்டு நம்ம இயேசுவே நினைச்சிருந்தா இயேசு என்ன சொல்றாரு? உன்னுடைய வேலைகளை, உன்னுடைய அன்றாட கடமைகளை, நீ செய்யும் தொழிலை சரியாக செய், அதுவே போதும். இந்த தொழிலை செய்வதற்கு சரியான உடல் உனக்கு ஆரோக்கியம் தேவை, அந்த உடலை நல்லா பார்த்துக்கோ. அதற்காக உனக்கு தண்ணீரை கொடுத்துருக்க, எண்ணெயை கொடுத்துருக்க, காற்றை கொடுத்துருக்க, எல்லாத்தையும் பயன்படுத்தி அறிவோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து விட்டு போ அப்படின்றாரு இயேசு கிறிஸ்து. என்னை பத்தி நாலு பேருக்கு சொல்லிட்டு இரு, என்னையா நினைச்சுக்கிட்டு இரு, அதெல்லாம் சொல்லலை.
இந்த பைபிளானது ஒரு வாழ்வியல் புத்தகம். அதை நம்ம வாழ்க்கையை தான் நம்ம வாழணும். ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் பிறந்தால் வாழ வேண்டும், வாழத்தான் வாழ்ந்தே ஆக வேண்டும், பணம் சம்பாதித்தே ஆக வேண்டும், கல்வி கற்றே ஆக வேண்டும். இப்படியெல்லாம் பல க கட்டாயங்கள் இருக்குது நமக்கு. என்ன அது நம்ம சரியாக செய்யலைன்னா முடிஞ்சு போச்சு கதை, மேட்ரு முடிஞ்சது, அவ்வளோதான். பண பிரச்சனையில போய் சிக்கிடுவோம், வியாதியில போய் சிக்கிடுவோம். இந்த வேலைகளை சரியாக செய்யலைன்னா இப்படியெல்லாம் நமக்கு பிரச்சனைகள் வந்து சேருது. ஆ அதுதான் அந்த பிரச்சனை இல்லாத வாழ்க்கைக்கு தான் பைபிள் வழி சொல்லுது. அதெல்லாம் இவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இயேசு கிறிஸ்து ஏத்துங்க, அவர் நமக்காக மரித்தார், அவர் நமக்காக சிலுவையில் அறையப்பட்டார். அதனுடைய காரணத்தை இவங்க சொல்றது கிடையாது. இப்படி இந்த ஒரு துர்ச்செய்தியை தான் பரப்பின்னு இருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ இதுதான் துர்ச்செய்தி. எது துர்ச்செய்தி? இப்போ இது உலகமெல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க, இந்த பைபிளை பத்தி தான் பேசிக்கிறாங்க, பெருமை இயேசு கிறிஸ்துன்னு பெருமை பேசிக்கிறாங்க. அவர் எதற்காக வந்தாரு? ஒரு ஏழையே பணக்காரனாக வந்தாரு. அந்த விஷயத்தெல்லாம் இவங்க சொல்றது கிடையாது. நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையை சீரும் சிறப்பமாக கொண்டு செல்ல வேண்டும். அதைத்தான் மையப்படுத்தி எழுதியிருக்கிறது இந்த வேதத்திலே. நாம் நம்முடைய கடமைகளை, அன்றாட கடமைகளை செய்ய வேண்டும். நாம் நம்முடைய சரீரத்தை நல்லா பேணி காத்து, பராமரித்து, பாதுகாத்து அதை நல்லா செயல்படும்படி வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த பிரச்சனையும் இல்லாத நம்முடைய சரீரத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சரீர ஆரோக்கியத்தை வைத்து நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்றாட வேலைகளை நாம் செய்ய வேண்டும். இதைத்தான் சொல்கிறது பைபிள். நீ ஒரு கட்டடத்தை கட்டிக்க, அங்கே போய் கைத்தட்டு பாட்டு பாடு, உன் சக்தி எழுந்துட்டு போ, தூக்கம் இல்லாத தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லலை. ஒரு நாள் இந்த ஓய்வு நாளிலே நல்ல ஓய்வெடுத்து உன்னுடைய உடலை உறுதி செய்து பணம் சம்பாதிக்க தயாராகிரு அப்படின்னு சொல்லுது பைபிள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.